வணக்கம். இண்டிபெண்டன்ட் சேனலுக்காக பிரத்யேகமாக செய்தி தொகுப்பு. பரிதாபங்கள் அப்படின்ற சேனல் கோபி சுதாகர் இவர்களுக்கு எதிராக வழக்கறிஞர் கார்த்திக் தனுஷ்கோடி புகார் அளித்துள்ளார். சொசைட்டியில் பரிதாபங்கள் என்னும் கேலி வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவமதிப்பதாகவும் அந்த சமூகத்தில் இளையவர்களுக்கு தவறான தகவல்களை வழிகாட்டுதல்களை ஏற்படுத்திவிடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் வாள் வைத்து கொலை செய்வது, கிளி தூவி கொலை செய்வது, வீரமில்லை என்பது போன்ற வசனங்கள் சமூக சூழலை மோசமாக காட்டும் வகையில் இனக்கலவரத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் புகார் கூறியுள்ளார். வீடியோவை உடனடியாக நீக்கவும் சேனலை நிரந்தரமாக தடை செய்யவும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். இது குறித்து கோபி சுதாகர், சொசைட்டியின் பாவங்கள் வீடியோ சமுதாயத்தில் ஏற்படும் அச்சுணர்வை, சாதி பெருமை மற்றும் கொலை, கொள்ளை போன்றவற்றை கேலி மூலமாக விவரிக்கிறது. எந்த ஒரு சமுதாயத்தின் பெயரும் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. சாதி அடிப்படையில் நிகழும் கொலைகளையும் உண்மை நிலைமைகளையும் சுட்டிக்காட்டுவதே இதன் நோக்கம். பரிதாபங்கள் Duo-க்கு பலர் ஆதரவளித்து வருகின்றனர். சமூக வலைத்தளங்களில் காணொலி குறித்த ஆதரவு, எதிர்ப்பு இரண்டும் உள்ளது. நீதிபதி குற்றப்பத்திரிகை வாயிலாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திராவிட கழகங்களும் சமூக ஆர்வலர்களும் இந்த Duo-விற்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் வழக்குகள் தாக்கல் செய்துள்ளனர். வழக்கறிஞர் சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில் வீடியோவை குற்றம் சாட்டுகிறார் கோபி மற்றும் சுதாகர். சமூகத்தில் நடக்கும் உண்மைகளை கூறுவதாக தனிப்பட்ட ஒருவரை சமூகத்தை குறிக்கவில்லை என்பதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Independent channel.